வாழ்க வளமுடன். நீதியை நிலைநாட்டும் வேட்கை கொண்டோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் நிறைவு பெறுவர் அப்படின்னு ஜீசஸ் சொல்றாரு. ஃபர்ஸ்ட் நிறைவு அப்படின்னா என்னன்னு பார்க்கலாம். நம்மெல்லாம் ஓடிக்கிட்டே இருக்கிறோம், ஏதோ ஒரு நோக்கத்தை நோக்கி. ஒரு படிக்கணும், இல்லை ஒரு வேலைக்கு போகணும், பணம் நிறைய சம்பாதிக்கணும், ஒரு பணக்காரனா ஆகணும், ஒரு கல்யாணம் பண்ணிக்கிறது, குழந்தை பெற்றுக்கிறது, ஒரு வீடு கட்டணும், இன்னும் எவ்வளவோ இருக்கு. இந்த மாதிரிலாம் நம்ம ஒரு நோக்கத்தை நோக்கி ஓடிட்டே இருக்கோம். இதெல்லாம் எதுக்கு? எல்லாமே ஒரு மையப்புள்ளியில வந்து நிக்குது. அது என்ன அப்படின்னா நிறைவு. நிறைவான ஒரு வாழ்க்கையை நம்ம எல்லாருமே வாழணும், நிறைவா அந்த வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு தான் நம்ம எல்லாருமே ஓடிட்டு இருக்கோம். ஆனா இந்த நிறைவு கிடைக்குதா அப்படின்னு கேட்டா அது ஒரு கேள்விக்குறிதான். இந்த வாழ்க்கையில நம்ம ஜெயிச்சோமா தோத்தோமா அப்படிங்கிறது எதை வச்சு முடிவு பண்ணுது தெரியுமா? நம்ம எந்த அளவுக்கு இதை நிறைவா வாழறோம் அந்த வாழ்க்கையை, அதை பொறுத்ததுதான் நம்ம இந்த வாழ்க்கையினுடைய வெற்றி தோல்வி. சில பேர்கிட்ட பாத்தீங்கன்னா எல்லாமே இருக்கும், கோடி கோடியா பணம் இருக்கும், சில பேர் பெரிய பதவியில இருப்பாங்க, சில பேர் பெரிய ஆளா இருப்பாங்க, பெரிய புகழினுடைய உச்சத்துல இருப்பாங்க. எல்லாமே இருந்துமே ஒரு நிறைவு இல்லை அப்படின்னா அவங்க வாழ்க்கையில தோற்றவர்கள் தான். இப்போ நிறைவுங்கிறது அவ்வளோ பெரிய விஷயம். நம்ம எதுவுமே இல்லைன்னா கூட நிறைவா வாழ்ந்தப்பா, திருப்தியா வாழ்ந்தேன், சந்தோஷமா வாழ்ந்தேன், என் ஆண்டவர்கிட்ட நிம்மதியா போவேன் அப்படின்னு அந்த ஒரு கடைசி காலத்துல கூட அந்த ஒரு நிறைவா ஒரு வார்த்தையை சொல்லிட்டு போறாங்கன்னா அவங்க தான் ஜெயிச்சவங்க. சோ நிறைவுங்கிறது அவ்வளோ பெரிய விஷயம். நம் வாழ்க்கையுடைய வெற்றியவே தீர்மானிக்கக்கூடிய மிகப்பெரிய விஷயம்தான் இந்த நிறைவு. இந்த நிறைவுக்காகத்தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். சரி, நம்ம ஏன் நிறைவு அடைய முடியல? நான் ஒரு பாயிண்ட் சொல்றேன். இப்போ நம்ம எல்லாருமே மனிதர்கள் எல்லாருமே அறிவை சார்ந்தே தான் தன்னுடைய வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காங்க. யாருமே பெரும்பாலானவர்கள் இதயத்தை சார்ந்து வாழறதில்லை, இதயத்திலிருந்து ஒரு முடிவு எடுக்கிறது இல்லை. அதனால்தான் ஜீசஸ் இதயத்தை காட்டுறாரு. இதயத்திலிருந்து பேசுங்க, இதயத்தால செயல்படுங்க, இதயத்திலிருந்து ஒரு முடிவெடுங்க அப்படின்னு இதயத்தை காட்டுறாரு. எல்லாருமே அறிவை சார்ந்தே தான். அதாவது அறிவால யோசிக்கிறது தவறு கிடையாது. இது இப்படி ஒண்ணு செய்ய போறோம், இதுல என்ன நல்லது கெட்டது இருக்கு, இது இப்படி யோசிச்சு பகுத்தாராய்வது நல்ல விஷயம்தான். ஆனா ஃபைனல் டிசிஷன் அப்படிங்கிறது இதயத்திலிருந்து வரணும். இதயம் சொல்றது கேட்கணும். நம்ம எல்லாருக்குமே உள்ளுணர்வு இருக்கு. நம்ம இதயம் பேசும், நம்ம கிட்ட நமக்கு சொல்லி கொடுக்கும்.
இப்போ எல்லாருமே தனித்தன்மையானவர்கள் இல்லையா? ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஆசீர்வாதம் கடவுள் நமக்கு கொடுத்து அனுப்பியிருக்காரு. இப்போ அந்த ஆசீர்வாதத்தின்படி நம்ம செயல்படும் போது ஒரு நிறைவு கிடைக்கும். அது அந்த டிசிஷன் இதயத்திலிருந்து வரும். அதாவது நம்ம பல நேரங்கள்ல என்ன பண்றது அப்படின்னு தெரியாம இருப்போம். அப்போ நமக்கு இதயம் வந்து நமக்கு சொல்லும். நம்ம இதயத்தின்படி நம்ம செயல்படும் போது ஒரு நிறைவு கிடைக்கும். சரி, இந்த நீதியை நிலைநாட்டியவர்கள் எவ்வளோ பேர் இருப்பாங்க. அதுல முக்கியமானவர்கள் நம்ம எப்பவுமே ஞாபகம் வச்சுட்டு இருக்கிறது வந்து விடுதலை போராட்ட வீரர்கள். அவங்க தான் நீதியை நிலைநாட்டுவதற்காக அவ்வளோ போராடினாங்க. சரி, அப்படி அவங்க இந்த விடுதலை போராட்டத்துக்கெல்லாம் போகும்போது அவங்க அறிவு என்னெல்லாம் சொல்லியிருக்கோம் அவங்க கிட்ட? ஐயோ, இந்த மாதிரி போராட்டத்துக்கெல்லாம் போனோம் அப்படின்னா அவங்கெல்லாம் பெரிய ஆள், அவங்களெல்லாம் எதிர்த்தோம் அப்படின்னா நம்மளை ஜெயிலில் போட்டுருவாங்க, நம்மளை தூக்கில் போட்டுருவாங்க, நம்மளை கொலை பண்ணிடுவாங்க, நம்மளை கஷ்டப்படுத்துவாங்க, நம்ம போயிட்டோம்னா நம்ம குடும்பத்தை யார் பார்த்துக்கிறது, நம்ம வாழ்க்கை என்ன வருது, இந்த மாதிரி 1000 விஷயம் நம்ம அறிவு சொல்லும். ஆனா அவங்கெல்லாம் இதயத்தால முடிவெடுத்திருப்பாங்க. என்னானாலும் சரி சரி, நீதியே நிலைநாட்டியே ஆகணும், மக்களுக்கு நல்லது செஞ்சே ஆகணும் அப்படின்னு அவங்க எல்லாம் இதயத்தால முடிவெடுத்திருப்பாங்க. சரி, இது ஒரு பாயிண்ட் தான். இதயத்தால நம்ம யோசிக்கும் போது, ஒரு விஷயத்த செய்யும் போது அங்க ஒரு நம்ம நிறைவான ஒரு விஷயத்த செய்யறதுக்கான ஒரு தூண்டுதல் இதயத்துல இருந்து நமக்கு கிடைக்கும். சரி, இந்த நீதியை நிலைநாட்டும் போது அந்த நிறைவு நமக்கு வருது அப்படின்னு ஜீசஸ் சொல்றாரு. ஏன்னா இப்ப எல்லாரும் என்ன பிறக்குறாங்க, ஏதோ ஒரு வாழ்க்கையை வாழறாங்க, அப்புறம் செத்து போறாங்க, இதே தான் நம்மளும் வாழறோம் அப்படின்னா அங்க எப்படி ஒரு நிறைவு நமக்கு கிடைக்கும்? ஸோ ஏதோ ஒண்ணு நான் இந்த உலகத்துக்கு செஞ்சேன், ஏதோ ஒண்ணு மக்களுக்கு செஞ்சேன், ஏதோ நல்லா மத்தவங்க நல்லா இருக்கணும்னு ஒரு விஷயத்த செஞ்சுட்டு தான் நான் இந்த உலகத்தை விட்டு போனேன் அப்படின்னு இருக்கும்போது இந்த ஆத்மா ஒரு நிறைவு பெறுது. பெருசாதான் செய்யணும்னு இல்லை, ஒரு சின்னதா கூட, ஒரு சின்ன ஒரு விஷயமா இருந்தா கூட, இப்ப நம்ம உலகியல் வாழ்க்கையில இருக்கிறோம், இந்த வாழ்க்கையில நம்ம அன்றாட வாழ்க்கையில வாழற வாழ்க்கையிலேயே ஒரு நீதியோட தர்மத்தோட ஒரு நியாயத்தோட ஒரு வாழ்க்கையை வாழ்வேன் அப்படின்னும் போது அதுவே போதும். நம்ம பெருசா அவங்கள மாதிரிலாம் நம்ம உயிரை விட்டுட்டு குடும்பத்தை விட்டுட்டு நம்ம போய் ஏதோ ஒண்ணு புதுசா நீதியை நிலைநாட்டுறதுக்காக வாழணும்னு கூட இல்லை. நம்ம இந்த வாழற வாழ்க்கையவே நீதியோட வாழ்ந்தாவே போதும். இப்போ எல்லாருமே ஒரு ஒரு வேலை செஞ்சுட்டு இருப்போம்.
இந்த வாழ்க்கை வாழறதுக்காக. அந்த வேலையை நீதியோட செஞ்சாவே போதும். இப்போ ஒரு சிலர் அரசு வேலையில இருப்பாங்க, மக்களுக்கு பணியாற்றக்கூடிய ஒரு அதிகாரிகளா இருப்பாங்க. இப்போ அவங்க ஒரு 4 லஞ்சம் வாங்காம மக்களுக்கு ஒரு சேவையா இந்த வேலையை செய்யறேன் அப்படின்னு அவங்க செஞ்சாவே போதும். அதுவே நீதியை நிலைநாட்டுறது தான். இப்போ ஒருத்தர் ஒரு ரோட்ல நம்ம வாகனம் ஓட்டிட்டு போறோம், யாருக்கும் தொந்தரவு இல்லாம அந்த டிராஃபிக் ரூல்ஸ் எல்லாம் கரெக்டா ஃபாலோ பண்ணிட்டு போறோம், அதுவே நீதி தான். அதையே ஃபாலோ பண்ணா கூட போதும். ஒரு உணவுத்துறையில இருக்கிறாங்க, உணவுல எந்த கலப்படம் செய்யாம மக்களுக்கு நல்ல உணவு கொடுக்க போறேன், என் வேலையை நான் சரியா செய்ய போறேன் அப்படின்னு செஞ்சாவே போதுங்க. இந்த மாதிரி தன்னுடைய வேலையை கரெக்டா செஞ்ச ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு தொழில் செய்வாங்க இல்லையா, அந்த தொழிலுக்குன்னு ஒரு தர்மம் இருக்கு இல்லையா, அந்த தர்மத்தை நான் மீறாம கரெக்டா செய்வேன், அந்த தர்மத்தோட தான் அந்த தொழில் செய்வேன் அப்படின்னு செஞ்சாவே போதுமே. அதுவே நீதி தான், அதுவே நீதியை நிலைநாட்டுறது தான். சரி, அந்த மாதிரி தன்னுடைய வாழ்க்கையில ஒரு சின்ன விஷயம் கூட நம்ம நீதியோட செய்யும் போது, என்னுடைய வேலையை நான் திருப்தியா செஞ்சேன், நான் திருப்தியா 4 பேருக்கு நல்லது செஞ்சேன், திருப்தியா இருந்தேன் அப்படின்னு வாழ்ந்தாவே மனம் நிறைவடையும். இறைவன் நமக்கு எல்லா ஆசீர்வாதத்தையும் கொடுப்பார். அதுதான் ஜீசஸ் சொல்றாரு, வாழ்க வளமுடன், எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.